இந்த கர்ப்பகாலம் pragnancy டைமில் என்னென்ன kidney ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொன்னால், pragnancy டைமில் ரொம்ப காமனாக எல்லாருக்கும் வர்றது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். காலில் வந்து வீக்கம் வரும். pragnancy டைமில் எல்லா உமனுக்கும் வீக்கம் வர்றது ரொம்ப சர்வசாதாரணம், எல்லாரும் பயப்பட வேண்டியதில்லை. அதில் வந்து ஒரு காரணம் வந்து இந்த கர்ப்ப காலத்தில் வர ஜன்னி நோய். அதுதான் வந்து யூரினரி இன்ஃபெக்ஷனுங்கிறது நமக்கு சரியானபடி ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா repeated abortion, still birth, infertility இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹலோ, நான் Dr.Soundararajan, nephrologist. கல் வர்றவங்களுக்கு kidney failure ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா டாக்டர்னு கேட்டோம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. kidney failure ஆகிறதுக்கு ஏன் வாய்ப்பு இருக்குன்னா, இது வந்து இறங்கி வர்ற பாதையில் வந்துட்டு இருக்கப்போ கல் திரும்பிச்சுன்னா கல் அடைச்சிக்கும். கல் அடைப்பு ஏற்பட்டு அந்த பக்கம் kidney யூரினே வராமல் இருக்கும். kidney ஷட் டவுன் வந்துடும். அதாவது தானாக பிறக்கிற குழந்தை நேச்சுரல் டெலிவரி, குழந்தை குறுக்க விழுந்துட்டா சிசேரியன் பண்ணி தான் எடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி இந்த கல் நேராக வர்ற கல் குறுக்க திரும்பிச்சுன்னா அடைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி யூரினரி பேசேஜ் வந்தாலும் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து அக்யூட் ரீனல் ஷட் டவுன் சொல்கிறோம். இதே கல் திருப்பி திருப்பி வருதுன்னு சொன்னால் திருப்பி திருப்பி இன்ஃபெக்ஷன் ஆகி ஒவ்வொரு அடிக்கடி கல், எனக்கு ஒன்றும் இல்லை டாக்டர், 5-6 வருஷமாக வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை வரும், அது தானாகவே வந்து வெளியே வந்து விழுந்துடும் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைப்பா, இது அப்படி விட்டால் என்னென்னு பார்க்காம விடக்கூடாது. திருப்பி திருப்பி கல் வரும் பொழுது ஒவ்வொரு முறையும் கல் வெளியேற்றும் பொழுது அந்த கல்லை சுற்றி இன்ஃபெக்ஷன் ஆகி kidney இன்ஃபெக்ஷன் சுற்றி கிட்னிக்குள்ளே பரவி இந்த கல் வந்த பிற்பாடு அந்த இன்ஃபெக்ஷன் எஃபெக்ட்னால அந்த kidney டெஸ்ட்ராய்ட் ஆகிட்டே போய் அவங்களுக்கு ultimately chronic renal failure, permanent kidney failure ஆகி அவங்க டயாலிசிஸ் டிரான்ஸ்பிளான்டேஷன் போக வேண்டி வரும். இப்போ சிலரெல்லாம் வந்து இப்போ சமீபத்தில் கூட ஒரு பையன் வந்தார், அவருக்கு 32 வயசு தான் இருக்கும். என்ன ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு போனேன், pre employment insurance checkup பண்ணுறப்போ எனக்கு வந்து kidney ஃபெயிலியர்னு சொல்லிட்டாங்க டாக்டர். எனக்கு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, எனக்கு ரிப்போர்ட் ஹையாக இருக்குது டாக்டர், ஒன்றும் டயபெட்டிஸ் இல்லை, சுகர் இல்லை, பிபி இல்லை, எதுவும் இல்லை, திடீர்னு வந்து யூரியா கிரேட்டின் ஹையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மாவை கூப்பிட்டு கேட்டால் அவன் சொல்கிறாங்க, அம்மா அவனுக்கு வந்து சின்ன வயசில் பெட்லேயே ரொம்ப நாள் போயிட்டு இருந்தான். எத்தனை வயசு வரைக்கும் போயிட்டு இருந்தான்? 12 வயசு வரைக்கும் போயிட்டு இருந்தான் டாக்டர். 5 வயசுக்கு மேலே குழந்தை பெட்டில் போகுதுன்னு சொன்னாலே ஏதோ சம்திங் ராங்னு அர்த்தம். அதை தவிர அவனுக்கு 12 வயசு வரைக்கும் போயிட்டு இருந்தான். 16 வயசில் ஒரு முறை ஒரு சின்ன கல் விழுந்தது. மறுபடியும் ஒரு நான் 2 வருஷம் கழிச்சு 18 வயசில் 2-3 கல் வந்தது. 22 வயசில் வந்து நாங்கள் வந்து லித்தோட்ரிப்சி பண்ணி உடைச்சோம். இந்த மாதிரி 6 முறை இது வரைக்கும் கல் வந்திருக்கு. 7வது முறை kidney failure ஆகி போச்சு. இந்த பேஷண்ட்டுக்கு என்ன ரீசன்னா, திருப்பி திருப்பி கல் வந்ததை கவனிக்காமல் விட்டதுனால அவங்க kidney failure ஆகி அவங்க டயாலிசிஸ் டிரான்ஸ்பிளான்டேஷன் போகிற அளவுக்கு சீரியஸான காம்ப்ளிகேஷனாக மாறிடுது. கீரை சாப்பிட்றது நல்ல பழக்கம். தினசரி உணவில் ஒரு கீரை சேர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு முறை கல் வந்தவங்களும் 2 விஷயத்த முக்கியமாக பண்ணணும். நமக்கு ஏன் கல் வந்துன்னு சில டெஸ்ட் எடுத்துக்கணும். என்ன வகையான கல் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அந்த என்ன வகையான கல்லுன்னா கால்சியம் கல்லா, ஆக்சலேட் கல்லா, யூரிக் ஆசிட் கல்லா, சில நேரங்களில் மிக்சர் ஸ்டோன்ஸாக இருக்கும், சில பக்கம் இன்ஃபெக்ஷன் ஸ்டோன்ஸாக இருக்கும்.
அந்த மாதிரி வந்து யூரிக் ஆசிட் ஸ்டோன் அதிகமாக உள்ளவங்க நான் வெஜிடேரியன், ஆர்கன் மீட் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஸோ அந்த கல்லுக்கு தகுந்த மாதிரி எந்த வகையான ரீசன் ஃபார் the கல்லுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி ரீனல் டயட்டீஷியன் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதில் ஒன்று வந்து யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்தால் பசலைக்கீரை, மற்றபடி வந்து கீரை சாப்பிட்றது நல்ல பழக்கம். இந்த கர்ப்பகாலம் pragnancy டைமில் என்னென்ன kidney ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொன்னால், pragnancy டைமில் ரொம்ப காமனாக எல்லாருக்கும் வர்றது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். அதனால தான் வந்து ஏன்னா வந்து அவங்களுக்கு வளரும் குழந்தைனால யூட்ரஸ் என்லார்ஜ் ஆகிட்டே போகிறப்போ யூட்ரஸும் பிளாடரும் பக்கத்துலேயே இருக்கிறதுனால என்லார்ஜ்டு கிராவிட் யூட்ரஸ் வந்து பிளாடரை வந்து கம்ப்ரஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரும், ஸ்டேசிஸ் வரும். அதனால் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ரொம்ப காமனாக வரும். pragnancy டைமில் வர urinary infection ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணணும். கேரளா அது வந்து ஏசிம்டமேட்டிக்காக கூட இருக்கலாம். ட்ரீட் பண்ணும் பொழுது கொடுக்குற மருந்துகள் குழந்தைக்கு பாதிக்காத அளவுக்கு பார்த்து கொடுக்கணும். ஏன்னா அம்மாவுக்கு சாப்பிட்ற மருந்து ஃபீட்டஸை அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது. திருப்பி திருப்பி வர இன்ஃபெக்ஷனை சரியாக ட்ரீட் பண்ணேன்னா அவங்களுக்கு அபார்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் urinary tract infection during pregnancy ஒரு சீரியஸாக நினச்சி நம்ம ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு வியாதி. இதை தவிர அவங்களுக்கு pragnancy டைமில் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வர்றது லோவர் பிளாடரில் ஆரம்பித்து கிட்னிக்கு போய் ரத்தத்தில் கலந்து லைஃப் த்ரெட்னிங் காம்ப்ளிகேஷனாக கூட ஆகிறது உண்டு. சில நேரங்களில் கவனிக்காமல் விட்டாலோ, முறையான சிகிச்சை எடுத்துக்கொள்ளாமல் தவறினாலோ கர்ப்ப காலத்தில் வர simple urinary infection complicated urinary infection ஆகி அக்யூட் kidney ஷட் டவுன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப சீரியஸாக அதை பார்க்கணும். இதை தவிர pragnancy டைமில் வர்ற இந்த யூரினரி இன்ஃபெக்ஷனால் வர்ற ஸ்டோன் ப்ராப்ளம் உண்டு. இதை தவிர காலில் வந்து வீக்கம் வரும். pragnancy டைமில் எல்லா உமனுக்கும் வீக்கம் வர்றது ரொம்ப சர்வசாதாரணம், எல்லாரும் பயப்பட வேண்டியதில்லை. அதில் வந்து ஒரு காரணம் வந்து இந்த கர்ப்ப காலத்தில் வர ஜன்னி நோய், பிபி இருக்கும், காலில் வீக்கம் இருக்கும், புரோட்டீன் லீக் இருக்கும். சிலருக்கு வந்து ஆல்ரெடி இல்லாமல் இருந்து புதுசாக வந்து புரோட்டீன் லீக் ஆரம்பிக்கலாம். சில வகையான kidney டிசீஸ்னாலையும் புரோட்டீன் யூரியா வரலாம். சின்ன வயசில் வந்து புரோட்டீன் யூரியா வந்து இன்கம்ப்ளீட்டாக ட்ரீட் பண்ணியிருந்தாலும் புரோட்டீன் யூரியா வரலாம். இல்லைனா ப்ரீ எக்ஸிஸ்டிங் kidney டிசீஸ் இருந்தாலும் கால் வீக்கம் வரலாம். ஸோ எல்லா கால் வீக்கங்களும் ப்ரெக்னென்ட் உமனுக்கு வந்ததுன்னா அது வந்து சாதாரணமாக கால் வீக்கம் நம்ம அலட்சியமாக விட்டுறக்கூடாது. அவங்களுக்கு இந்த மாதிரி அண்டர்லையிங் ரீனல் டிசீஸ் இருக்கா, அண்டர்லையிங் kidney ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தவிர வந்து இந்த ஹை பிளட் ப்ரெஷர், pragnancy டைமில் வர்ற பிளட் ப்ரெஷருக்கும் kidney ப்ராப்ளம் ஒரு காமன். ஸோ pragnancy டைமில் வர்ற பிளட் ப்ரெஷருக்கு ஜன்னிவாதம் அப்படிங்கிறது காமனாக இருந்தாலும் pragnancy ஹைப்பர் டென்ஷன் வர்றவங்களுக்கு திருப்பி திருப்பி ரெக்கரண்ட் அபார்ஷன் ஆகும், அவங்களுக்கு ப்ரோட்டீன் லீக் ஆகும். உதாரணமாக நான் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் பொழுது பக்கத்தில் நான் அங்கே இளம் மருத்துவராக பணியாற்றும் பொழுது ஒரு அம்மா வந்து அவங்க ஒரு ஒரு 3-4 தடவை அவங்களுக்கு அபார்ஷன் ஆகி குழந்தை இல்லாமல் அவங்க மாமியார் வந்து உடனே அவங்கள வந்து சண்டை போட்டு மாமியார் மருமகள் சண்டையில் முடிந்து அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியேற்றும் அளவுக்கு போய் அந்த பொண்ணு அழுதுட்டு வந்து எனக்கு இந்த குழந்தை இல்லாததுக்கு எனக்கு இப்படி என் ஹஸ்பண்ட் மாமனார் வீட்டிலேருந்து என்னை விரட்டிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு அழுதுது. உடனே வந்து இந்த முறை நீ வந்து ப்ரெக்னென்ட் ஆனோடனே நீ என்கிட்ட வந்துட்டு உனக்கு திருப்பி திருப்பி இன்ஃபெக்ஷனை ட்ரீட் பண்ணாதனால தான் இப்படி ஆகிடுதுன்னு நினைக்கிறேன். இந்த முறை நீ வந்து கவலைப்படாத, நான் உன்னை சரி பண்ணுறேன்னு சொல்லி நான் சொல்வது 100க்கு 100% உண்மை. அது 8வது வாரத்தில் வந்தது, 12வது வாரத்தில் திருப்பி வந்தது. அதை ட்ரீட் பண்ணி 3 மாதத்தில் அந்த அம்மாவை இன்பேஷண்ட்டாகவே வச்சு 6 மாத காலம் தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் இன்பேஷண்ட்டாக வச்சு, ஆனால் அரசு விதிகள் 2 மாதத்துக்கு மேலே வச்சுக்கூடாது. அது ஒவ்வொரு முறையும் நான் டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங்காக ரீஅட்மிட் பண்ணிடுவேன். அந்த அம்மாவுக்கு 9வது மாதம் நல்லபடியாக தஞ்சை மருத்துவக் கல்லூரியிலேயே நல்லபடியாக அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறந்தவுடனே அந்த அம்மா வந்து அன்பின் மிகுதியால் அந்த குழந்தைக்கு என் பேரே வச்சுட்டாங்க. எங்கள் டாக்டர் தான் எனக்கு தெய்வம், எனக்கு வந்து என் பேரவே வச்சு கொடுத்துட்டாங்க. இந்த பையன் வந்து படித்து முடித்து நல்லபடியாக எனக்கு அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. நான் மரியாதைக்குரிய ஒரு பிரபல நடிகர் ஒருவருடன் அக்கம்பனியின் டாக்டராக சிங்கப்பூர் செல்லும் பொழுது அந்த ஏர்போர்ட்டில் வந்து ஒருத்தன் அறிமுகம் பண்ணிட்டான். டாக்டர் என்ன தெரியுமா உங்களுக்கு, என்ன உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, என் பேரும் சவுந்தரராஜன் அப்படின்னா. ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இல்லை எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, நீங்கள் தான் என்னை அம்மாவை 6 மாதம் இன்பேஷண்ட்டாக வச்சு என்னை காப்பாற்றினீங்கன்னு உங்கள் பேரை வச்சேன்னு சொல்லுவாங்க. நான் தான் இங்கே வந்து அங்கே தஞ்சாவூர்லேருந்து வந்து இங்கே சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதுதான் வந்து யூரினரி இன்ஃபெக்ஷனுங்கிறது நமக்கு சரியானபடி ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா repeated abortion, still birth, infertility இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.